தற்போது கிடைத்த செய்தியின்படி வெயிலில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தக்கூடாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. தற்போது தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் இந்த அறிவுறுத்தலை முன்வைத்திருக்கிறது. இதேபோல் நடத்தப்படும் கூட்டங்களில் குடிநீர், மருத்துவ வசதி அவசியம் செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகின்றன. இதனால் பகலில் வெயில் நேரத்தில் பிரச்சார கூட்டங்களை நடத்தக்கூடாது என அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. இதேபோல நடத்தப்படும் கூட்டங்களில் குடிநீர், மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அவசியம் செய்திருக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் அந்த அறிவுறுத்தல் தொடர்பாக நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், தற்போது தேர்தல் ஆணையம் பகலில் அந்த வெயில் நேரத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவில் வேறு என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன?
கிறிஸ்டோபர், அரசியல் கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்கள். வேட்பாளர்கள் அறிமுகம் மற்றும் பொதுக்கூட்டங்கள் என பல்வேறு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அனைத்து அரசியல் கட்சியினருக்கும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி இந்திய தேர்தல் ஆணையம் சார்பாக ஒரு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் குடிநீர் மற்றும் முதலுதவி வசதிகள் செய்யப்பட வேண்டும். அனைத்து வேட்பாளர்களுடைய பொது பிரச்சாரத்தின் போதும் பொதுக்கூட்டத்தின் போதும் குடிநீர் மற்றும் முதலுதவி வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என அரசியல் கட்சிகளிடம் அந்த வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பிரச்சார கூட்டங்களை பொறுத்தவரையில் வெப்பம் தாங்காமல் சிலர் உயிரிழந்திருப்பதாக தொடர்ந்து புகார்கள் தேர்தல் ஆணையத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலின் போது எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடக்காமல் தவிர்ப்பதற்கு இந்த நடவடிக்கையை இந்திய தேர்தல் ஆணையமானது எடுத்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் 18 சட்டமன்ற இடைத்தேர்தல் மட்டுமல்லாது மக்களவை தேர்தலிலும் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. அனைத்து அரசியல் கட்சி தலைமைகளுக்கும் தற்போது இந்த தேர்தல் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த தற்போது நிலவி வரக்கூடிய கடுமையான கோடை வெயிலில் பிற்பகலிலும் பிற்பகல் நேரத்தில் பொதுக்கூட்டங்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை இந்த வெப்பம் என்பது அதிக அளவில் நிலவக்கூடிய இந்த சூழலில் பொதுமக்கள் அதிக அளவில் இந்த பிரச்சாரத்தின் போது பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக இருக்கும் பட்சத்தில் அந்த பொதுக்கூட்டங்களை தவிர்க்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய புகார்களின் அடிப்படையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கோடை காலத்தில் வெயில் நேரத்தில் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதை தவிர்க்கப்பட வேண்டும். அவ்வாறு பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் நிழல் தரும் கூரை, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி போன்றவைகள் செய்து தரப்பட வேண்டும் எனவும் அதில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து யாருடைய உயிருக்கும் மற்றும் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் பாதுகாக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கக்கூடிய சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது.